வணக்கம். நேற்று உலக அரசியல்ல ஒரு முக்கியமான சம்பவம் நடந்திருக்கு. என்னன்னு சொன்னா உக்ரைன் போரை பத்தி தான். நாம ஏற்கனவே அமெரிக்கா வெர்சஸ் ரஷ்யா அப்படிங்கிற பிளேலிஸ்ட்ல அந்த உக்ரைன் போரை பத்தி பார்த்துட்டு இருந்தோம். நேற்று நடந்த, அதாவது டிசம்பர் 15ஆம் தேதி 2023 ஐரோப்பிய ஒன்றிய உச்சி மாநாட்டில் உக்ரைனுக்கு வந்து ஐரோப்பிய ஒன்றியத்தின் சார்பாக 55 பில்லியன் US டாலர்கள் வந்து உதவி செய்யறதா அறிவிச்சிருக்காங்க. இதனால உக்ரைன் அதிபர் வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்காரு. ரஷ்யாவோட தொடர்ந்து போரை வந்து நடத்திட்டே போகலாம் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை அவருக்கு கிடைச்சிருக்கு. ஆனால் இதை வந்து ரொம்ப வன்மையாக ஹங்கேரி அதிபர் Viktor orban வந்து எதிர்த்திருக்காரு. அதுல என்ன பண்ணிருக்காங்கன்னா, Viktor orban வந்து வெளிநடப்பு செஞ்சிருக்காரு. ஆக்சுவலா அவர் வந்து வெளிநடப்பு செஞ்சிருக்காரா இல்ல அவங்களே நீங்க வெளியில போங்க அப்படின்னு சொல்லிட்டாங்களான்னு தெரியல. அவர் இல்லாதப்ப அந்த தீர்மானத்தை நிறைவேற்றி உக்ரைனுக்கு 55 US billion dollar உதவி செய்யறதா சொல்லியிருக்காங்க. ஆனால் வெளியில வந்து பேட்டி கொடுத்த Viktor orban என்ன சொல்லியிருக்காருன்னா, ஹங்கேரி நினைச்சா இப்பயும் வந்து அதை கேன்சல் பண்ணுவோம், நாங்கள் எங்கள் வீட்டவை பயன்படுத்துவோம், இல்லாட்டி எங்க பார்லிமெண்ட்ல கூட்டம் போட்டு அந்த சட்டத்தை வந்து நிறைவேற்றுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உக்ரைன் போர்ல எல்லாரும் ஒத்துமையா தானே இருக்காங்க உக்ரைனுக்கு ஆதரவா அப்படின்னா, ஐரோப்பிய ஒன்றியத்திலேயே வந்து நிறைய நாடுகள் வந்து அதை ஆதரிக்கிறது கிடையாது. அதுல முக்கியமான நாடு ஹங்கேரி. ஹங்கேரி அப்படிங்கிறது ஐரோப்பிய ஒன்றியத்துல ஒரு மிகப்பெரிய நாடு. இன்னும் நிறைய குட்டி குட்டி நாடுகள்லாம் இருக்கு. அவங்கெல்லாம் வந்து மிகச் சிறிய நாடுகள் அப்படிங்கிறதுனால ஜெர்மனி, ஸ்பெயின், பிரான்ஸ் இது மாதிரி மற்ற நாடுகள் சொல்றதை கேட்டுக்கிட்டு அவங்க ஓகே அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்காங்க. ஆனால் ஹங்கேரி வந்து இதை வன்மையாக எதிர்க்குது. அப்பனா ஹங்கேரி வந்து ரஷ்யாவுக்கு ஆதரவா இருக்கா அப்படின்னா அதுவும் கிடையாது. ஏன்னா Viktor orban வந்து ஆரம்ப காலத்துல வந்து உக்ரைனுக்கு ஆதரவா தான் இருந்தார், மற்ற நாடுகளோட சேர்ந்துக்கிட்டு. ஆனால் இந்த நேட்டோ படைகள் வந்து நேரடியா ரஷ்யாவோட போர்ல ஈடுபடாம உக்ரைனின் முதுகுக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்கிட்டு சண்டை போடுறது அவருக்கு பிடிக்கல. அதே போல நேட்டோவோட முக்கிய நோக்கம் என்னன்னா, இந்த போரை வந்து எவ்வளவு காலம் இழுத்துக்கிட்டே போக முடியுமோ அவ்வளவு காலம் இழுத்துக்கிட்டே போனா ரஷ்யா ஒரு நாள் வந்து சிதறிடும், ரஷ்யா தோத்துடும் அப்படிங்கிற எண்ணமா இருக்கு. இதெல்லாம் வந்து Viktor orban வந்து கடந்த ஒரு வருஷமாவே ஒத்துக்கல. இப்படியெல்லாம் வந்து நம்ம செய்ய முடியாது, இது நமக்குள்ளேயே நிறைய பிரச்சனை இருக்கு, தொடர்ந்து உக்ரைன் போரெல்லாம் ஆதரிச்சுட்டு இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி அவர் வந்து ஜகா வாங்கிட்டார். இதனால வந்து அவர் ரஷ்யாவுக்கு ஆதரவா இருக்கிற மாதிரி ஒரு பேச்சு ஓடிட்டு இருக்கு. அவர் என்ன நினைச்சாரு அப்படின்னா, இந்த உக்ரைன் போர் சீக்கிரம் முடிஞ்சிடும், நேட்டோ படைகள் அடிச்சு நொறிக்கிறோம், ரஷ்யா வந்து தோத்துரும் அப்படின்னு நினைச்சாரு. ஆனால் நேட்டோ வந்து இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறதுக்கு அவர் பிடிக்கல. இதுதான் பேசிக். பொதுவாக அந்த உக்ரைன் ரஷ்யா போற பார்த்தவங்களுக்கு புரியும் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி. அமெரிக்கா போன்ற முதலாளித்துவ ஜனநாயக நாடுகள் வந்து ரஷ்யா வந்து துண்டு துண்டா செதறதான் விரும்புறாங்க, அதற்காண்டி தான் உக்ரைனை பயன்படுத்திக்கிறாங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே நல்லா தெரியும்.
ஆனால் இப்ப ட்விஸ்ட் என்னன்னு சொன்னா, ரஷ்யாவுமே வந்து உக்ரைன்ல ஒரு உடனடி தீர்வை வந்து விரும்பல. அவங்களும் வந்து ரொம்ப லாங் டேர்மா அந்த போரை எடுத்துட்டு போவோம் அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. அதற்கு வந்து ரஷ்யாவுக்கு வந்து நிறைய காரணங்கள் இருக்கு. ஏன்னா உலக அளவில் வந்து இன்னைக்கு ரஷ்யா வந்து தனிமைப்படுத்தப்பட்டிருக்கு. சாங்ஷன் அப்படின்னு சொல்லுவோம். அமெரிக்காலாம் வந்து நிறைய சாங்ஷன், அதாவது பொருளாதார தடைகள் விதிச்சதுனால அவங்களால ஒன்றும் சமாளிக்க முடியல. இன்றைய தேதிக்குமே பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ரஷ்யால வந்து வட்டி விகிதம், இப்ப நம்ம நாட்டுல வந்து ஆர்பிஐயோட வட்டி விகிதம் வந்து 6.5% இருக்கு. அதுவே ரஷ்யால பார்த்தோம் அப்படின்னா 16% இருக்கு. கொஞ்சம் விவரம் புரிஞ்சவங்களுக்கு இப்பயே உங்களுக்கு புரியும். இப்ப 6.5% இருக்கும்போது நம்ம பர்சனல் லோன் வாங்குறோம் அப்படின்னு சொன்னா 16ல இருந்து 24% வரைக்கும் நம்மள்ட்ட வட்டி வாங்குறாங்க. நம்மளோட கிரெடிட் ஸ்கோரை பொறுத்து, எங்க வேலை பார்க்குறோம் அப்படிங்கிறத பொறுத்து அவ்வளவு வட்டி வாங்குறாங்க நம்மள்ட்ட. ஆனால் அங்க சென்ட்ரல் பேங்க் வட்டி விகிதமே 16%னா மக்கள் எவ்வளவுக்கு வட்டிக்கு வாங்குவாங்க பாருங்க, பேங்குக்கு எவ்வளவு வட்டி கட்டணும் அப்படின்னு பாருங்க. அப்படி ஒரு மோசமான சூழ்நிலையில தான் ரஷ்யா இருக்கு. இருந்தாலும் அவங்க வந்து நல்லா சமாளிச்சுக்கிட்டே இருக்காங்க. லாங் டேர்ம்ல இந்த போர் நடக்கும்போது இது ஒன்றும் நமக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி இந்த வட்டி விகிதத்திலையும் ரஷ்யா வந்து சமாளிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்களால சமாளிக்க முடியுது அப்படிங்கிறதுனால உடனடியா உக்ரைன்ல ஒரு தீர்வையும் வந்து அவங்க விரும்பல. அவங்க வந்து அமெரிக்கால ஆட்சி மாற்றம் வரட்டும், உக்ரைன்ல ஆட்சி மாற்றம் வருதான்னு பார்ப்போம் அப்படின்னு கொஞ்சம் பொறுமையா இருக்காங்க. ஒருவேளை அமெரிக்கால ஆட்சி மாற்றம் வந்து Trump கொஞ்சம் நல்லா ஒரு திட்டம் கொடுக்குறாரு அப்படின்னா அந்த போர் முடிவுக்கு வந்துடும். ஆனால் இந்த போருக்கு காரணமே வந்து Trump ஆரம்பிச்ச வச்ச கதை தான். ஏன்னா அவர் தான் ரஷ்யா மேல அவ்வளவு பொருளாதார தடைகள் விதிச்சார். அதனாலதான் ரஷ்யா அன்னைக்கு வந்து ரொம்ப தனிமைப்பட்டு போயிருக்கு. அவங்களுக்கு உக்ரைனை அடிக்கிறத தவிர வேற வழி இல்லாம ஆயிடுச்சு. பொருளாதார தடைகள் இல்லாம இராணுவ ரீதியாகவும் நேட்டோ வந்து உக்ரைனை வந்து கைப்பற்ற பாக்குது அப்படிங்கறதுனாலதான் அவங்க வந்து போர் நடத்துறாங்க. இருந்தாலும் ட்ரம்ப்போ அல்லது வேறு யாராவது வந்து போர் இல்லாமல் ஒரு சமாதான தீர்வுக்கு உடன்படுவார்களா அப்படின்னு பாக்குறதுக்காக ரஷ்யா வெயிட் பண்ணிட்டு இருக்கு. நான் 2019 ஒரு வீடியோ ஒன்று போட்டேன். அதாவது பிரெக்சிட் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கிலாந்து வந்து ஐரோப்பிய ஒன்றியத்துல இருந்து வெளியில போணுச்சு. அப்போ வந்து ஐரோப்பாவில் ஒரு புதிய ஹிட்லர் தோன்றுவாரா, மூன்றாவது உலகப் போர் வருமா அப்படின்னு சொல்லி 2019 ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஆனா இப்ப வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா நிறைய பேர் முகநூல்ல வந்து புட்டினை தான் ஹிட்லர் அப்படின்னு சொல்லி எழுதுறாங்க. அது நம்ம வீடியோ தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு அதுல வந்து மாற்று கருத்து இருக்கும். ஏன்னா மேம்போக்கா முதலாளித்துவ நியூஸை படிக்கிறவங்களுக்கு அப்படிதான் தோணும். உள்ளார இருக்க அரசியல் டிப்ளமேட்டிக் பிரச்சனைகள்லாம் வந்து தெரியாது. அதை ஏன் சொல்றேன் அப்படின்னு சொன்னா, ஐரோப்பிய ஒன்றியத்திலேயே இவ்வளவு பெரிய பிரச்சனைகள்லாம் இருக்கு. ஹங்கேரி அதிபர் வந்து நான் வந்து இதை வீட்டோ பண்ணுவேன் அப்படின்னு சொல்றாரு. உக்ரைனுக்கெல்லாம் இதுக்கு மேல தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்க முடியாது, தோக்க போற போருக்கு எதுக்கு உதவி செய்யணும், உடனடி தீர்வு கிடைக்கணும், இல்லாட்டி போரை வந்து முடிவுக்கு கொண்டு வரணும். அதை விட்டுட்டு தொடர்ந்து போர் நடத்துறது, அதுக்கு நம்ம செலவு பண்றது அப்படிங்கிறதெல்லாம் மிகப்பெரிய முட்டாள்தனம். ஹங்கேரி மக்களுக்கே எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கு, அதெல்லாம் தீர்க்காமல் உக்ரைனுக்கு உதவி செய்யறேன் அப்படின்னு சொல்றது என்ன நியாயம் அப்படின்லாம் அவர் வந்து கேட்கிறாரு. அவர் கேள்வியில நிறைய நியாயமான கேள்விகள் இருக்கு. இருந்தாலும் அவரை ஓரம் கட்டிட்டு தான் இந்த தீர்மானத்தை நிறைவேற்றிருக்காங்க. உக்ரைனுக்கு 55 பில்லியன் US dollar கொடுக்க போறாங்க.
அடுத்து இரண்டாவது முக்கியமான விஷயம் வந்து ஐரோப்பிய ஒன்றியத்துல உக்ரைனை சேர்த்துக்க போறாங்க. அதற்கும் Viktor orban வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறார். அதுவும் ஒரு ஆச்சரியமான விஷயம்தான். என்னன்னா ரஷ்யாவே வந்து அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கல. நீங்க வந்து சேர்த்தா சேர்த்துட்டு போங்கடா அப்படின்னு தான் ரஷ்யா சொல்றாங்க. ஏன்னா பொருளாதார ரீதியா அப்படியே மேற்கத்திய நாடுகளோட உக்ரைன் சேர்ந்தா கூட எங்களுக்கு பிரச்சனை இல்லை, எங்க பிரச்சனை நேட்டோ தான், நேட்டோலாம் வந்து உக்ரைனை பிடிக்கக்கூடாது, உக்ரைன்ல நேட்டோ படையெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்க இராணுவ ரீதியாக மட்டும்தான் உக்ரைனை வந்து பாக்குறாங்க. பொருளாதார ரீதியா நீ எங்கிட்டு வேணாலும் போய்க்கோ, எனக்கு உக்ரைன் பொருளாதாரம், உக்ரைனோட வர்த்தகம் இதெல்லாம் வந்து எனக்கு பெருசு கிடையாது அப்படிங்கிற மாதிரிதான் ரஷ்யாவோட நிலைப்பாடு இருக்கு. ஆனால் Viktor orban வந்து இதையும் எதிர்க்கிறாரு, உக்ரைனை வந்து சேர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. இது ஏன் அப்படி சொல்றாருன்னா, டிப்ளமேட்டிக்காவே பார்த்தா பின்னாடி வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனை அது கொண்டு வரும் அப்படின்னு அவர் பயப்படுறாரு. ஏன்னு சொன்னா உக்ரைன் அதிபர் இப்ப சும்மாவே அமெரிக்காவுக்கு போகும்போதெல்லாம் உக்ரைன் நாட்டுல நீங்க ஒரு மிலிட்டரி இண்டஸ்ட்ரி காம்ப்ளெக்ஸ் உருவாக்கணும் அப்படின்னு சொல்றாரு, வலியுறுத்திட்டு இருக்காரு Biden அட்மினிஸ்ட்ரேஷனை. அதாவது மிலிட்டரி இண்டஸ்ட்ரி காம்ப்ளெக்ஸ் அப்படின்னு சொன்னா ராணுவ தளவாடங்கள்லாம் தயாரிக்கிறாங்க இல்லையா, அந்த நிறுவனங்கள் நிறைய நிறுவனங்களை உக்ரைன்ல வந்து உருவாக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அதாவது பீரங்கிகள், ஃபைட்டர் ஜெட்ஸ், ஹெலிகாப்டர், இந்த மாதிரி இராணுவ தளவாடங்கள், துப்பாக்கிகள், இந்த மாதிரி தயாரிக்கிற தொழிற்சாலைகள்லாம் உக்ரைன்ல உருவாக்கணும் அப்படின்னு சொல்றாரு. இப்ப பொருளாதார ரீதியாக உக்ரைன் வந்து மொத்தமா மேற்கத்திய நாடுகளோட சேர்ந்துக்கிட்டாலும் நாளைக்கே இந்த மாதிரி பொருளாதார நடவடிக்கை எல்லாம் உக்ரைன்ல வந்து எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன் மேற்கத்திய நாடுகள். உக்ரைன் அதிபர் செலன்ஸ்கி சொன்ன மாதிரியே நிறைய இண்டஸ்ட்ரியல் ஆக்டிவிட்டி எல்லாம் நடக்குதுன்னு வச்சுக்கோங்க உக்ரைன்ல. அதுவும் குறிப்பா அந்த மாதிரி மிலிட்டரி இண்டஸ்ட்ரி காம்ப்ளெக்ஸ் எல்லாம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதையெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறதுக்கு ஒன்றும் ரஷ்யர்கள் வந்து முட்டாள்கள் கிடையாது, கட்டாயம் அடிக்க தான் செய்வாங்க. ஆனால் அமெரிக்கா இதெல்லாம் வந்து யோசிக்குமா, இல்லை வர்றதை பார்த்துக்குவோம், சாக போறது உக்ரைன் மக்கள் தானே அப்படின்னு சொல்லி உடனடியாக இதையும் ஆரம்பிக்குமா அப்படிங்கிறது தெரியல. உக்ரைனை வந்து ஐரோப்பிய ஒன்றியத்துல சேர்த்துறதுக்கு முக்கிய காரணமே ஒரு பொருளாதார நடவடிக்கை தான். ஏன்னு கேட்டா யூரோப் ஒன்றியமே வந்து ரிசெஷன் அப்படிங்கிற சொல்லப்படக்கூடிய பொருளாதார தேக்க நிலையில ரொம்ப காலமா இருக்கு. இப்ப உக்ரைன் அதுல சேர்த்துக்கிட்டு உக்ரைன்ல கொஞ்சம் பொருளாதார நடவடிக்கைகளை ஏற்படுத்தினா ரிசெஷன்ல இருந்து கொஞ்சம் வெளியில வந்துடலாம் அப்படிங்கிறது தான் ஐரோப்பிய ஒன்றியத்தோட நோக்கமா இருக்கு. ஆனால் உக்ரைன் அப்படி முன்னேறும் போது ரஷ்யால ஒரு முன்னேற்றம் இல்லாம இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ரஷ்யால வந்து ரொம்ப பொருளாதார சூழ்நிலையெல்லாம் மோசமாகுது, ஒரு வெனிசுலா மாதிரி அர்ஜென்டினா மாதிரி ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. அதைத்தான் மேற்கத்திய நாடுகள் விரும்புது. அந்த மாதிரி ஒரு மோசமான சூழ்நிலைக்கு வரும்போது கிட்டத்தட்ட அமெரிக்காவுக்கு ஈக்குவலா ஆயுதங்களை வச்சுக்கிட்டு அவங்களுக்கு ஈக்குவலா இராணுவ ரீதியா வல்லரசா இருக்கிற ஒரு நாடு சும்மா வேடிக்கை பார்த்துக்கிட்டு அப்படியே செதஞ்சு போயிடும் அப்படின்னு நினைக்கிறதுக்கு விக்டர் ஆர்பனும் முட்டாள் இல்லை. அதாவது பூனையை வந்து கொடுமைப்படுத்தி ஒடுக்க ஒடுக்க பூனையும் புலியாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கதையை ஆயிரும் அப்படிங்கிறதான் விக்டர் ஆர்பனோட பயமா இருக்கு. கண்டிப்பா அப்படிதான் நடக்கும். ஒரு வல்லரசுக்கு பக்கத்துல இருக்க நாடு, எல்லையில இருக்க நாடு அவங்க எதிரி கூட சேர்ந்துக்கிட்டு மிகப்பெரிய ஆயுதங்கள் தயாரிக்கிறது, போர் தளவாடங்கள் தயாரிக்கிறது, இப்படின்லாம் பண்ணிட்டு இருந்தாக்க அந்த வல்லரசு நாடு அந்த நாட்டை அடிக்க தான் செய்யும். அதனாலதான் Viktor orban என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, பூனையை ஒடுக்கி ஒடுக்கி அதை புலியா மாத்த வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறாரு.
நன்றி, வணக்கம்.